ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, பிப்ரவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. பாபா நம்மை ஃபரிஷ்தாக்களாக ஆக்க வந்திருக்கின்றார். ஃபரிஷ்தா ஆவது என்றாலே டபுள் லைட்டாக இருப்பது, தன்னைத்தான் ஜொலிக்கக்கூடிய ஆத்மாவாக பிரகாசமான உடலில் காண்பது. எனது ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் பல வண்ண கிரணங்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன என்று நமது ஃபரிஷ்தா சொரூபத்தை காட்சிப்படுத்தி பார்ப்போம். நாலா புறங்களிலும் எனது ஃபரிஷ்தா சொரூபம் சுற்றி வருகிறது என்று பார்ப்போம். இது நானே ஆவேன் என்று நன்றாக பயிற்சி செய்வோம். ஃபரிஷ்தா நிலையை அனுபவம் செய்வதற்காக நமது தூய்மை சக்தியை அதிகரித்துக் கொள்வோம். மிகவும் லேசாக இருப்பதற்கு பழக்கப்படுத்திக் கொள்வோம். யார் மிகவும் லைட்டாக இருப்பார்களோ, அதாவது லேசாக இருப்பார்களோ, அவர்களுக்குள் மிகுந்த மைட், அதாவது சக்தி வந்துவிடுகிறது. யார் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சுமையை எடுத்துக்கொள்கிறார்களோ, யார் குழப்பங்களிலும் கவலைகளிலும் நாட்களை கழிக்கிறார்களோ, அவர்களது சக்திகளும் நாளுக்கு நாள் குறைய துவங்குகின்றன. எனவே டபுள் லைட்டாக இருப்பதற்கு மிக நன்றாக பயிற்சி செய்ய வேண்டும். மனமும் லேசாக இருக்க வேண்டும். ஆத்மாவாகிய நானும் ஜோதியாக இருக்கிறேன். தன்னைத்தான் ஜோதியாக பயிற்சி செய்வோம் என்றால், சுயமரியாதை பயிற்சிகளை செய்து கொண்டே இருப்போம் என்றால் நாம் எப்போதும் லேசாக இருக்க முடியும். லேசாக இருப்பது என்பது மிகப்பெரிய புத்திசாலித்தனத்தின் அடையாளமாகும். பாரம் நிறைந்தவராக நம்மை ஆக்கக்கூடிய விஷயங்கள் வந்தாலும் ஞானத்தின் பலத்தினால் அதனை லேசாக்கிவிட வேண்டும். முழு நாளின் தினச்சரியத்திலும் சில பயிற்சிகளை மேற்கொண்டு லேசாக இருக்க கற்றுக்கொள்வோம். நாம் மனதை லேசாக வைத்துக் கொள்வோமானால் சூழ்நிலைகளும் லேசாகிவிடும். நமது யோகமும் சகஜமானதாக இருக்கும். மிகச் சுலபமாக பறந்து நாம் பாபாவிடம் செல்ல முடியும். எப்போதும் மனதில் ஏதாவது சுமையை வைத்திருப்போம் என்றால் பறப்பது நமக்கு சுலபமாக இருக்காது. அப்போது நாம் பாபாவை பார்த்து கொண்டே இருக்கலாமே தவிர அவரது அருகே செல்ல முடியாது. லேசாக இருப்பதற்காக டிராமாவின் பலவிதமான பாயிண்ட்டுகளை பயிற்சி செய்ய வேண்டியது அவசியமாகும். மேலும் சமர்ப்பண உணர்வையும் தாரணை செய்ய வேண்டும். எப்போது நாம் பாபாவிடம் அனைத்தையும் ஒப்படைத்து விட்டோமோ, பாபாவின் சக்திகளின் மீது நமக்கு முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கலக்கமடையக்கூடாது. அவரோ சர்வ வல்லமை படைத்தவராவார். அவர் நம்முடனேயே இருக்கின்றார். தனது குழந்தைகள் சுமையோடு இருப்பதை அவர் பார்க்க விரும்புவாரா? கவலைகளோடு நாம் இருப்பதை அவரால் பார்க்க முடியாது. சமர்ப்பண உணர்வை தாரணை செய்து அனைத்தையும் தந்தையிடம் ஒப்படைத்துவிட்டு தன்னைத்தான் மிகவும் லேசாக வைத்துக் கொள்வோம். தந்தை மீது முழு நம்பிக்கை கொள்வோம்.
கூடவே டிராமாவின் ஞானத்தையும் பயன்படுத்துவோம். எவ்வாறு பயன்படுத்துவது? இந்த டிராமாவில் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றனவோ அவை சென்ற கல்பத்தில் நடந்தவையே ஆகும். அதுதான் நடைபெறும். நாம் கலக்கம் அடைய வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றனவோ அவை அவரவருடைய கர்ம கணக்குகள் மற்றும் சுபாவ சம்ஸ்காரங்கள் மற்றும் சிந்தனைகளை பொறுத்தவையாகும். அவற்றிற்கு அவர்களே பொறுப்பாவார்கள். நம்மால் இயன்ற உதவியை நாம் அவசியம் செய்யலாம். மற்றபடி கவலைப்படுவதால் யாருக்கும் எந்த பயனும் இல்லை. இந்த டிராமாவில் ஒவ்வொருவருடைய பாகமும் தனிப்பட்டது. ஒவ்வொருவருடைய அதிர்ஷ்டமும் தனிப்பட்டதாகும். அவரவர் தத்தமது அதிர்ஷ்டத்தை கொண்டுதான் வந்திருக்கிறார்கள். அவர்களது அதிர்ஷ்டமே அவர்களை பார்த்து கொள்ளும். எனவே நாம் பிறரை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தில் கவலையற்ற வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. தடைகளற்றவராக, கவலையற்ற ராஜாவாக வாழ்க்கையை வாழ்வோம். ஈஸ்வரிய ஆனந்தத்தால் தன்னை நிறைத்து கொள்வோம். இன்று முழு நாளும் நான் கவலையற்ற ராஜா என்ற சுயமரியாதையை நினைவு செய்வோம். எனது அனைத்து கவலைகளையும் தந்தை அழித்து விட்டார். அவர் எப்போதும் என்னோடு இருக்கின்றார். இதனை பயிற்சி செய்து கொண்டே இருப்போம். இன்று முழு நாளும் பகவான் என்னுடைய துணை ஆவார் என்றும், ஈஸ்வரன் என்னோடு இருக்கிறார், நான் பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது என்றும் பாடலை பாடிக்கொண்டே இருப்போம். அனுபவம் செய்வோம். பாப்தாதா தனது தாமத்தை விட்டு விட்டு கீழே இறங்கி வந்துவிட்டார். அவர் என்னோடு இருக்கின்றார். அவர் எனது கரத்தை பற்றி இருக்கின்றார். பாபா எப்போதும் என்னோடு நடந்து செல்கின்றார். எனக்கு மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகிறார். குழந்தாய், நீ கவலைப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். மாயையோ அல்லது எந்த ஒரு விஷயமோ உனக்கு எந்த தீங்கும் இழைக்க முடியாது என்று கூறுகின்றார். இன்று முழு நாளும் இந்த பயிற்சியின் ஆனந்தத்தை அடைவோம். ஓம் சாந்தி.